எல்லோருக்கும் வணக்கம். பக்தருக்காக தங்க கட்டிகளை கொடுத்த பகவான் விட்டலன், அந்த சுவாரஸ்யமான கதையை இப்பொழுது நாம் பார்ப்போம். ஒரு ஊரில் ரங்கநாதன் என்பவர் வாழ்ந்து வந்தார். அவர் ஆடம்பரமாக வாழ்ந்தாலும் பாண்டுரங்கனின் பக்தராக இருந்தார். வாசனை திரவியம் ஏற்றுமதி செய்யும் வியாபாரம் செய்து வந்தார். நீதி, நேர்மை, நியாயம் இவை அனைத்தும் அவரின் குணங்கள். நல்லதோ கெட்டதோ எது நடந்தாலும் பாண்டுரங்கனின் விருப்பம் என்பது அவரின் ஆழமான நம்பிக்கை. அவருக்கு 3 பெண் குழந்தைகள் இருந்தார்கள். தங்களின் செல்வத்தை ஆள ஒரு ஆண் பிள்ளை இல்லையே என்ற மனக்குறை அவரின் மனைவிக்கு இருந்தது. ரங்கநாதர் சொல்வார், கவலைப்படாதே, பாண்டுரங்கனின் விருப்பம் எதுவோ அது கிடைக்கும் என்று சமாதானம் சொல்வார். முதல் இரு பெண்களும் ஆடம்பரத்துடன் வளர்ந்தார்கள். மூன்றாவது மகளான யசோதா தந்தை போல பக்தியும் அடக்கமும் கொண்டவளாக இருந்தாள். காலம் ஓடிவிட்டது. 3 மகள்களும் திருமண வயதை அடைந்தார்கள். மூத்த பெண்கள் இருவருக்கும் வசதிமிக்க இடத்தில் மணவாழ்வு அமைந்தது. யசோதா மட்டும் வீட்டில் இருந்தாள். அந்த சமயம் வியாபாரத்தில் நஷ்டம் ஏற்பட்டது. கடன் அதிகரித்து விட்டது. சொத்துக்களை விற்று கடனை அடைத்தார். ஒரு கட்டத்தில் அவர் குடியிருக்கும் வீட்டை, அதாவது அவருடைய சொந்த வீட்டை தவிர எல்லாம் காணாமல் போனது. அதையும் விற்கும் கட்டாயத்திற்கு ஆளானார். பல தலைமுறையாக வாழ்ந்த அந்த ஆடம்பர மாளிகை அது. முன்னோர் வாழ்ந்த அந்த வீட்டையும் விற்க துணிந்து விட்டார். அவர் வீட்டு கூடத்தின் நடுவே 4 அடி உயர மேடையில் பஞ்சலோக விக்கிரகமாக இடுப்பில் கையை ஊன்றியபடி பாண்டுரங்கனும் ருக்மிணி தேவியும் நின்று கொண்டிருந்தார்கள். அன்றாடம் பூஜிக்கும் பாண்டுரங்கனை பார்த்ததும், பாண்டுரங்கா, நான் என்ன பாவம் செய்தேன், எனக்கு ஏன் இந்த கதி என்று சொல்லி கண்ணீர் விட்டார். பாண்டுரங்கன் புன்னகை செய்தார். ஒரு முடிவுக்கு வந்தவராக யசோதா யசோதா என்று தன்னுடைய மூன்றாவது மகளை கூப்பிட்டார். அவளும் என்னப்பா கூப்பிட்டீர்களா என்று சொல்லிக்கொண்டே வந்தாள். வீட்டை விற்கும் நேரம் வந்துவிட்டது. நமக்கேத்த மாதிரி எளிய வீட்டில் குடியேறும் முடிவுக்கு வந்துவிட்டேன். இந்த விக்கிரகத்தை நம்மோடு எடுத்து செல்வதுதான் சரி என்று சொல்லி சிலையை தூக்க முயன்றார். யசோதாவும் அவருடன் சேர்ந்து கொண்டு சிலையை தூக்க கை கொடுத்தாள். ஆனால் அந்த சிலையை அசைக்கக்கூட முடியவில்லை. இருவரும் விடாமல் முயற்சி செய்தார்கள். பீடத்தோடு பொருந்தியிருந்த சிலை பட்டென்று விடுபட்டது. மெதுவாக சிலையை கீழே இறக்கிவிட்டு பார்த்த இருவரும் சிலையாகி போனார்கள். அந்த பீடத்தின் அடியில் தங்கக்கட்டிகள் மின்னிக் கொண்டிருந்தன. அதில் ஒரு செப்பேடு ஒன்று இருந்தது. அதில் என்ன எழுதியிருந்தது என்று பார்த்தால், எனது பரம்பரையில் வரும் வாரிசுகளுக்கு இந்த தங்கக்கட்டிகள் சொந்தமானது. பாண்டுரங்கனின் அருளால் அவர்களின் வாழ்வு நலம் பெறும் என்று எழுதியிருந்தது.
வாயெடுத்து போனார் ரங்கநாதர். நிமிர்ந்து பாண்டுரங்கனை பார்த்தார். அப்போது பாண்டுரங்கன் சிரித்தபடி நின்று கொண்டிருந்தார். இது பாண்டுரங்கனின் தெய்வீக செயல் என்பதை புரிந்து கொண்ட ரங்கநாதர் பாண்டுரங்கன் காலில் விழுந்து வணங்கினார். இந்த கதை மூலம் நாம் என்ன அறியலாம்? நாமும் தினம்தோறும் பாண்டுரங்கன் மீது அன்பு செலுத்தி அவரை தினம்தோறும் வேண்டி வணங்கி வந்தால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வாழ்வில் சுபிக்ஷமும் நம்முடைய வாழ்விற்கு பிறகு மோட்ச பதவியான வைகுண்ட பதவியும் கிடைக்கும்.
ஓம் பக்தவரதாய வித்மஹே பாண்டுரங்காய தீமஹி தன்னோ கிருஷ்ண பிரச்சோதயாத்.